ஃப்ரெண்ட்ஸ், பையை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஹாப்பி நியூஸ் இருக்குது. ஸோ அதோட அப்டேட்டுகள் என்னன்றதை பார்ப்போம். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் ஸ்க்ரீனில். ஸோ இன்றைக்கு வந்து எண்டாக இருந்தது வந்து எங்களோட கேஒய்சி மைக்ரேட் பிரச்சனை இருக்கிறாங்க. இது வந்து இன்றைக்கு எண்டாக ரெண்டு இருந்தது. பிறகு இன்னொரு 2 வீக்ஸுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த 2 வீக்ஸ்லேருந்து 14 நாள் கொடுத்துருந்தவங்க இண்டையிலேருந்து 14 நாள் எண்டக்குள்ளே 13 நாளும் இன்னும் 15 மணி நேரம் இருக்குது. இந்த ரெக்கார்ட் செய்கிற டைம்லேருந்து கிட்டத்தட்ட பிப்ரவரி முடிஞ்சு மார்ச் மாதம் 13 இல்லை 14ஆம் தேதிக்குள்ளே இந்த செஷன் எண்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி நாங்கள் வீடியோவில் சொல்லியிருந்தோன்னா இந்த திருப்பி இன்னொரு சான்ஸ் கொடுக்க சந்தர்ப்பம் இருக்குது. இதுக்கு பிறகு கூட சம்டைம் 1 வீக்கோ இல்லை 5 டேஸோ 3 டேஸோ கொடுக்க சான்ஸ் இருக்குது. சில நேரம் அதோட எண்டாக கூட சான்ஸ் இருக்குது. மைக்ரேட் பண்ணாதாக்கள், கேஒய்சி செய்யாதாக்கள் செஞ்சு கொள்ளுங்கள். மற்ற அப்டேட் என்னன்றதையும் பார்ப்போம். அதுக்கு முதல்ல நமது Crypto Gobi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். எங்களோட டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்கள். கிரிப்டோ சம்மந்தமான அப்டேட்டுகள் எல்லாமே இதில் பார்த்துக்கொள்ளலாம். ரைட், இப்போ மெயினான விஷயத்துக்கு வருவோம். உங்களுக்கு தெரியும், இந்த பைகாயின் வந்து கடந்த 20ஆம் தேதி வந்து சில எக்ஸ்சேஞ்சில் லிஸ்ட் பண்ணியிருந்தவங்க. இன்னும் லிஸ்ட் பண்ணாத மெயினான சில எக்ஸ்சேஞ்ச் இருக்குது. அதாவது பைனான்ஸ், பைபிட் இப்படியான எக்ஸ்சேஞ்சில் இன்னும் லிஸ்ட் பண்ணலை. இதில் வந்து பைனான்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பைனான்ஸில் வந்து ஒரு ஓட்டிங் போய் கொண்டிருந்தது. அந்த ஓட்டிங் ரிசல்ட்ஸ் வந்து இன்றைக்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. அதன்படி 86 வீதமானவங்க வந்து பைனான்ஸில் லிஸ்ட் பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. 14 வீதம் தான் சப்போர்ட் பண்ணலை. ஸோ பைனான்ஸை பொறுத்த வரைக்கும் கம்யூனிட்டி வைஸாக வந்து அவங்க இந்த பைக்கு மட்டுமில்லை, நிறைய காயின்களுக்கு இப்படி கேட்டிருக்காங்க. சிலது வந்து உடனே லிஸ்ட் பண்ணுவாங்க, சிலதுக்கு வந்து இப்படி ஓட்டிங் நடத்துவாங்க. ஓட்டிங்கில் எது கூட வருதோ அந்த இதன்படி நடந்து கொள்வாங்க. பட் இருந்தாலும் சில அடிஷ்னலான விஷயங்களை அவங்க டிசைட் பண்ணி முடிவெடுத்து கொள்வாங்க. அந்த வகையில் பைனான்ஸில் லிஸ்ட் பண்ணுறதுக்கான சந்தர்ப்பங்கள் இப்போதைக்கு ஏற்பட்டிருக்கு. பட் இது கன்ஃபார்ம் இல்லை, எப்போ லிஸ்ட் பண்ணுவாங்க என்ன மாதிரின்ற டீட்டெயில் வந்து இன்னும் கன்ஃபார்ம் இல்லை. அது வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஆனால் பைனான்ஸில் லிஸ்ட் பண்ணுறாங்கன்னா இந்த பைகாயினோட ப்ரைஸ் வந்து 3.5லேருந்து $5 வரைக்கும் போகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் மிக அதிகம். பட் இது ஒரு சின்ன அனலைஸ் தான். நான் ஒரு கிரிப்டோ அட்வைசரோ அல்லது ஃபைனான்ஷியல் அட்வைசரோ இல்லை, ஜஸ்ட் நான் ஒரு எந்த நாலேஜுக்காக தேடுற விஷயங்களை நான் இந்த யூடியூப் சேனலில் தான் தரேன். எதுவாக இருந்தாலும் நீங்கள் டிசைட் பண்ணி முடிவு எடுத்துக்கொள்ளுங்கள். ரைட். ஸோ இது 3.5லேருந்து $5 வரைக்கும் போகிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது பைனான்ஸில் லிஸ்ட் பண்ணுற டைமில் என்று எதிர்பார்க்கப்படுது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்றது யாருக்கும் தெரியாது. ஸோ பைனான்ஸில் லிஸ்ட் பண்ணுறது மட்டும் பெரும்பாலும் உறுதியான ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுது. ஓகே, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த 2 வீக்ஸ் எங்களுக்குரிய டைம் தந்திருக்காங்க. இதுக்குள்ளே வந்து உங்களுடைய கேஒய்சி பிரச்சனைகள், மைக்ரேட் பிரச்சனைகள் தீர்த்து கொள்ளுங்கள். இதில் கேஒய்சியை பொறுத்த வரைக்கும் உங்களோட நேம் மிஸ்மேட்ச், அதாவது உங்களுடைய பேர் வந்து வித்தியாசமாக இருக்குது, நீங்கள் இதில் கொடுத்த பேர் வேறு, உங்களோட ஐடியில் இருக்கிற பேர் வேறு ஏண்டா நீங்கள் திருப்பி கேஒய்சி செய்யலாம். இல்லாட்டி அதில் ரீ அப்பிள்ன்ற ஒரு ஆப்ஷன் வந்திருக்கு. ஸோ அதுக்குள்ளால செஞ்சு கொள்ளலாம். அதுக்கு வந்து ஒரு ஆப்ஷனுக்கு வந்து நீங்கள் நார்மலாக செய்யலாம். இன்னொரு ஆப்ஷனுக்கு வந்து அதை அப்படியே வச்சுக்கொண்டு செய்கிறதுக்கு உங்கள்கிட்ட இருந்து 20% பையை வந்து அங்கே ஃபீஸாக எடுக்கிறாங்க. அதாவது உங்கள்கிட்ட 100 பை இருக்குமெண்டா இந்த பிரச்சனை இருக்கிறார்கள் தீர்க்கிறண்டா அவங்க 20 வீதமான பை, அதாவது 20 பையை 100க்கு 20 என்ற பையை அவங்க எடுத்துருவாங்க. இது 1000 இருந்தால் 200 பை வந்து உங்களுடைய அக்கௌண்ட்லேருந்து இல்லாமல் போகும். பட் உங்களோட பிரச்சனையை தீர்த்தி தந்துடுவாங்க என்று சொல்லி இப்போ அந்த ஆப்ஷன் ஒன்று எனேபிள் ஆகிருக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனை, அதாவது நேம் வித்தியாசம், இப்போ உங்களோட பேர் வந்து ஒரு பேரண்டா நீங்கள் கொடுத்துருக்க பேர் வித்தியாசம், இதுவும் வித்தியாசம்ண்டா இந்த ஆப்ஷன் வந்து இப்போ எனேபிள் ஆகிருக்கு. இதை விட வேறு வேறு இதுகள் வந்து இப்போதைக்கு இல்லை. பட் இந்த 14 டேஸ் உங்களுக்கு தந்திருக்காங்க, இதுக்குள்ளே ஏதாவது சேஞ்ச் வர்றதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது, பார்க்கலாம். அப்படி வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்லேயும் டெலிகிராம் யூடியூப்பில் அப்டேட் பண்ணுவேன். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. அடுத்தது இந்த அன்வெரிஃபைடுன்ற பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரே ஒரு வழி தான். உங்களுக்கு கீழே யாரும் சேர்ந்து இருந்தாங்கன்னா அவங்க வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணி மைக்ரேட் பண்ணியிருக்கணும். மைக்ரேட் பண்ணால் தான் இந்த பேலன்ஸ் வந்து இங்கே வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். அதனால் அதை பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்த விஷயம், உங்களுடைய இதில் மைக்ரேட்டில், அதாவது உங்களோட கேஒய்சி வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கும், பட் ஆரஞ்சு கலரில் இருக்கும், மைக்ரேட் ஆகாமல் இருந்ததுன்னா அதுக்கு வழி வந்து உங்களுடைய சப்போர்ட்டை கண்டக்ட் பண்ணுங்கள். ஸோ சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்ரீலங்கா இந்தியா டைமுக்கு வந்து ஏர்லி மார்னிங் வந்து நீங்கள் அதை ட்ரை பண்ணிங்கன்னா வேலை செய்யும், மற்ற டைமில் வேலை செய்யாது. ஸோ சிலருக்கு வந்து இப்படியான ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இதுக்கான தீர்வும் வந்து இதுதான். நீங்கள் உங்களுடைய பாஸ்வேர்டை அப்டேட் பண்ணுங்கள், மற்றது உங்களோட மொபைல் நம்பரை அப்டேட் பண்ணிக்கொள்ளுங்க, அவங்களுடைய சப்போர்ட்டை கண்டக்ட் பண்ணுங்கள். சப்போர்ட்டை கண்டக்ட் பண்ணுறேன்டா உங்களுடைய பை ஆப்பை ஓப்பன் பண்ணி இந்த 3 டாட்ஸை கிளிக் பண்ணி எப்படியே கீழே வந்தீங்கன்னா இதில் வந்து சப்போர்ட் போர்ட்டல்னு இருக்கும் பாருங்கள். ஸோ இதை கிளிக் பண்ணி அவங்களுடைய சப்போர்ட்டை கண்டக்ட் பண்ணுங்கள். ஸோ அது வந்து எல்லா டைம்லேயும் வேலை செய்யாது, பட் ஏர்லி மார்னிங் டைமில் வேலை செய்யும். இப்போ நான் நைட் டைமில் பாருங்கள் ட்ரை பண்ணேன், இது வேலை செய்யலை. ஏன்னா நிறைய பேர் யூஸ் பண்ண ட்ரை பண்ணுறதால இது அவுட் ஆகிருக்கு. ஸோ இது வந்து நீங்கள் என்ன செய்யலாம், ஏர்லி மார்னிங் டைமில் யூஸ் பண்ணுங்கள். அப்போ இது வந்து ஓரளவு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அல்லது கூகுளில் போயிட்டு Pi Network help பண்ண அடிச்சிங்கன்னா இதில் இமெயில் ரிக்வெஸ்ட்டுன்னு இருக்குது பாருங்கள். ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னாலும் உங்களுக்கு வந்து வேலை செய்யும். பட் இதுவும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா டைமும் இல்லை. இப்போ முதல் நார்மலாக வேலை செஞ்சது இப்போ வந்து நிறைய எரர் வருது. இதுக்கும் வந்து நீங்கள் நிறைய தரம் ரீஃப்ரெஷ் பண்ணிக்கொண்டே இருங்க.
ரீஃப்ரெஷ் பண்ணிங்கன்னா இது வந்து வேலை செய்யும். அல்லது மிட் நைட்டுக்கு பிறகு ஏர்லி மார்னிங் ஒரு 4-5 அந்த டைமில், இல்லை மார்னிங் 7-8 டைம்ண்டா கூட பரவாயில்ல. ஸ்ரீலங்கா இந்தியா டைமை பொறுத்த வரைக்கும் அந்த டைமில் கூட ட்ரை பண்ணிங்கன்னா வேலை செய்யுது. அந்த டைமில் நீங்கள் டிரெக்டாக மெசேஜ் அனுப்பலாம். மெசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு மெசேஜ் அனுப்ப கஷ்டம்னா உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை வந்து ChatGPTயில் போட்டு, அதாவது KYC பிரச்சனைக்கு என்ன மாதிரி மெசேஜ் அனுப்புறேன்னு கேட்டிங்கன்னா அந்த மெசேஜ் ஒன்று டைப் பண்ணி தரும். அதை கூகுள் ட்ரான்ஸ்லேட்டில் போட்டு செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. பார்த்துட்டு அதில் சேஞ்ச் பண்ண வேண்டிய வேர்ட்ஸுகளை சேஞ்ச் பண்ணி உங்களோட ஐடி அதெல்லாம் ஆட் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டையும் எடுத்து கஸ்டமர் சப்போர்ட்டுக்கு அனுப்புங்க. ஸோ அதை அனுப்புறதன் மூலமாக உங்களுக்கு மெயில் ஒன்று உடனடியாக வந்து சேரும். அந்த மெயிலில் அவங்க சொல்லியிருப்பாங்க, அது ஆட்டோ சிஸ்டம் மெயில் தான். பட் அதுக்கு பிறகு நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா உங்களோட வெரிஃபை ஆகிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. பட் மெயினாக அவங்க சொன்ன விஷயம் வந்து ஃபோன் நம்பர் வெரிஃபிகேஷன் மூலமாக செஞ்சாக்கள் உங்களுடைய பாஸ்வேர்டை அப்டேட் பண்ணிக்கொள்ளுங்கள். பாஸ்வேர்டு அப்டேட் பண்ணுறதன் மூலமாகவும் உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனையிலேருந்து தீர்வு வர்றதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ எல்லா விஷயமும் விளங்கியிருக்குமென்னு நினைக்கிறேன். இது சம்மந்தமான மேலதிக அப்டேட்டுகள் லாஸ்ட் கடந்த ஒரு 4-5 வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களோட சேனலில், அதில் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அடுத்த மிக முக்கியமான விஷயம், இன்னும் 14 டேஸ் தான் இருக்குது. 14 டேஸ்ன்றதை விட 13 டேஸ் தான் ரவுண்டாக இருக்குது. ஸோ அதுக்குள்ளே வந்து நீங்கள் உங்களுடைய KYC migration எல்லாத்தையும் முடிச்சுக்கொள்ளுங்க. ஓகே, மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். எமது கிரிப்டோ கோபி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. எங்களுடைய டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. நமது டெலிகிராம் குரூப் இதான். இந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. வாட்ஸ்அப்பில் போய், சாரி, டெலிகிராமில் போயிட்டு கிரிப்டோ கோபின்னு நீங்கள் சர்ச் பண்ணிங்கனாலே, அதாவது இந்த யூசர் நேமை யூஸ் பண்ணி நீங்கள் சர்ச் பண்ணிங்கனாலே, கிரிப்டோ_கோபி என்று அடித்து நீங்கள் சர்ச் பண்ணிங்கனாலும் இந்த யூசர் நேமில் வரும். இதை யூஸ் பண்ணி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கொள்ளுங்க. ரெஜிஸ்டர் பண்ணுறது லாகின் இந்த டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. இதில் வந்து அனைத்து விதமான அப்டேட்டுகளும் நான் உங்களுக்கு போட்டிருப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.